அவளை நான் முதல் முறை பார்த்தது எங்க ஆபீஸ் கேன்டீன்ல. புதுசா வேலைக்கு சேர்ந்திருந்தா. பார்த்த உடனே மனசுல ஒரு ஈர்ப்பு. அவளும் சிரிச்சு பேசுனா. அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரல. அவ நெனப்பாவே இருந்துச்சு. அடுத்தடுத்த நாட்கள்ல நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ஆபீஸ் முடிஞ்சதும் வெளியில சுத்துறது, சினிமா போறதுன்னு ஒரு குட்டி காதல் வாழ்க்கை ஆரம்பிச்சுது. ஆனா எனக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குன்ற உண்மை அவளுக்கு தெரியாது. அவளுக்கும் கல்யாணமாகிடுச்சு. கணவர் வெளிநாட்டுல இருக்கார். ஒரு நாள் அவ என் தோள்ல சாஞ்ச அழ ஆரம்பிச்சிட்டா. கணவர் கூட சண்டை, அவர் தன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவளை ஆறுதல் படுத்தணும்னு தோணுச்சு. அன்னைக்கு ராத்திரி நாங்க ஒரு எல்லை மீறிட்டோம். அதுக்கப்புறம் எங்க உறவு இன்னும் ஆழமாச்சு. தினமும் ஆபீஸ் முடிஞ்சதும் சந்திப்போம். வார இறுதி நாட்கள்ல எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வருவோம். இந்த ரகசிய வாழ்க்கை எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் பயமும் குற்ற உணர்ச்சியும் என்னை அரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என் மனைவி குழந்தை மேல பாசம் இருந்தாலும் இவளை என்னால விட்டு கொடுக்க முடியல. இவளும் அதே மனநிலையில தான் இருந்தா. கணவர் வந்தா என்ன பண்றதுன்னு அடிக்கடி கேப்பா. நானும் பாப்போன்னு சொல்லி சமாளிப்பேன். ஒரு நாள் அவ கணவர் திடீர்னு ஊருக்கு வந்துட்டாரு. எனக்கு ஃபோன் பண்ணி அழுதா. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அவ வீட்டுக்கு போய் அவளை சமாதானப்படுத்தின. ஆனா அவர் பார்த்திருந்தால் அவ்வளவுதான். இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ரகசிய உறவு எப்ப வேணும்னாலும் வெடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த போதையிலிருந்து வெளியே வர முடியல. ஒரு நாள் நாங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டா என் குடும்பம், அவ குடும்பம் எல்லாமே சிதைஞ்சு போகும். ஆனா இந்த ரிஸ்கை எடுக்க நான் தயாரா இருக்கேன். அவளை அவ்வளவு தூரம் காதலிக்கிறேன்.